தேனி கலெக்டர் அலுவலக வளாகம் முன் இருபதாம் தேதி காலை பத்து மணி முதல் தமிழ்நாடு ஐசிடிஎஸ் ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் சார்பில் இருபது அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. தேனி மாவட்ட தமிழ்நாடு ஐசிடிஎஸ் ஊழியர் மற்றும் உதவியாளர் சங்கம் சார்பில் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் அருகே இருபது அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி மாவட்ட தலைவர் சுமதி தலைமையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு மாவட்ட நிர்வாகிகள் சரஸ்வதி, ரதீனா, வளர்மதி, விமலா, ராதிகா, காமாட்சி, பஞ்சம்மாள், காளீஸ்வரி, சுமதி, பவானி, திவ்யா உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாநில துணைத் தலைவர் முகமது அலி ஜின்னா துவக்க உரையாற்ற, மாவட்ட செயலாளர் ராதிகா கோரிக்கை விளக்க உரையாற்ற, மாநில செயலாளர் தேன்மொழி சிறப்புரையாற்றினார். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் தமிழகத்தில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் வழங்குவது போல் பணியாளர்களுக்கு இளநிலை உதவியாளர் ஊதியம் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு, உதவியாளர்களுக்கு பதினைந்தாயிரத்தி எழுநூறு என்ற அடிப்படையில் வழங்க வேண்டும் என்றும், வருவாய் கிராம ஊழியர்களுக்கு வழங்குவது போல் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது அகவிலைப்படியுடன் வழங்க வேண்டும் என்றும், சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணிபுரியும் வருவாய் கிராம உதவியாளருக்கு வழங்குவது போல் ஆண்டிற்கு பன்னிரண்டு நாட்கள் தற்செயல் விடுப்பு வழங்க வேண்டும் என்றும், ஈட்டிய விடுப்பு ஈட்டா விடுப்பு வழங்க வேண்டும் என்றும், தற்காலிக பணி நீக்கம் செய்யப்படும் காலங்களுக்கு பிழைப்பூதியம் வழங்க வேண்டும் என்றும், அரசு துறையில் பணிபுரியும் பெண் அரசு ஊழியர்களுக்கு வழங்குவது போல் பாரபட்சமின்றி பன்னிரண்டு மாத காலம் மகப்பேறு விடுப்பு வழங்க வேண்டும் என்றும், ஐசிடிஎஸ் திட்டத்தில் பணிபுரியும் அங்கன்வாடி ஊழியர்களுக்கு ஆண்டிற்கு பன்னிரண்டு நாட்கள் மாதவிடாய் விடுமுறை வழங்க வேண்டும் என்றும், அரசு துறை காலி பணியிடங்கள் நிரப்பும் போது தகுதி வாய்ந்த அங்கன்வாடி ஊழியர்களை ஐம்பது சதவீதம் ஈர்த்திட வேண்டும் உள்ளிட்ட இருபது அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் நிறைவுரையாக தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாநில செயலாளர் சென்னமராஜ், மாநில துணைத் தலைவர் நாகஜோதி உள்ளிட்டோர் நிறைவுரையாற்ற மாவட்ட பொருளாளர் சுமதி நன்றி கூறினார்.